ஸோ Logistics இது வந்து மாடர்னான ஒரு டேர்மாக இருந்தாலும் இதற்கான அடிப்படைகளை, லாஜிஸ்டிக்கல் பிளானிங் இது போன்ற அடிப்படைகளை நபிஸ்லாஸ்லம் 1400 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம காமிச்சு கொடுத்துட்டு போயிட்டாங்க. எப்படி அவங்க மேனேஜ் பண்ணாங்க, சப்ளை எப்படி மேனேஜ் பண்ணாங்க, டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஆகட்டும், மேன் பவர் ஆகட்டும், ஃபுட்டு, வெப்பன்ஸு அதுக்கான பிளானிங் ஆகட்டும், முக்கியமாக போர் நேரங்களில், ஹிஜ்ராவுடைய நேரங்களில், அதாவது மைக்ரேஷன் டைமில் எக்ஸ்பெடிஷன் ஆகட்டும், கம்யூனிட்டி டெவலப்மெண்ட் ஆகட்டும், நமக்கு வந்து எக்கச்சக்கமான படிப்பினைகள் இதில் கிடைக்குது நபிஸ்லாஸ்லமுடைய சீராவை டீப்பாக படிக்கும்போது. இதை வந்து விநியோக மேலாண்மை மற்றும் திட்டமிடுதல் என்று சொல்லுவாங்க. தமிழில் சொல்லணும்னா, கரெக்ட் டேர்ம் சொல்லணும்னா, நபிஸ்லாஸ்லமுடைய ஹிஜ்ரா பயணத்தை பாருங்கள். ரகசிய திட்டமிடுதல், அதாவது அவங்க போகக்கூடிய வழியை ரகசியமாக தேர்ந்தெடுத்தாங்க, திட்டமிட்டாங்க இல்லைங்களா? ஸோ அபுபக்கருடைய மகன் அப்துல்லா அவங்க வந்து நபிகளுக்கு வந்து செய்திகள் கொடுக்கக்கூடிய நபராக அவர் இருந்தார், நியமிச்சாங்க. அஸ்மா பின் அபூபக்கரை வந்து உணவு தண்ணீர் கொண்டு வர சொல்லி சொன்னாங்க. மேலும் ஆமீர் இப்னு ஃபுஹைரா ஒட்டகங்களை இயக்கி பாதங்களை மறைக்கக்கூடியவராக இருந்தார், பாத தடங்களை, ஃபுட் பிரிண்ட்ஸு. ஸோ நவீன ஒப்பீடு பார்த்தீங்கன்னா ரகசிய போக்குவரத்து திட்டமிடுதல், உணவு விநியோகம் மற்றும் மனித வள ஒழுங்கமைப்பு, இதுக்கான விஷயங்கள், அடிப்படைகள், பலன்கள் நமக்கு கிடைக்கின்றன. அடுத்து பத்ரு போர் பாருங்க. பொருட்கள் மற்றும் வலுவான திட்டமிடுதல் நம்ம பார்க்கலாம். 313 முஸ்லிம்கள் தான் இருந்தாங்க. 1000 மக்கா குறைஷிகள் காஃபிர்கள் இருந்தாங்க. ஒவ்வொரு 2-3 பேரும் ஒரு ஒட்டகத்தை பகிர்ந்து கொண்டாங்க. பத்ரு கிணற்றை ஒரு முன் கணிப்பாக பயன்படுத்தினாங்க, பத்ருடைய கிணற்றை. சில ஆயுதங்கள் இடம் பார்த்து கொண்டு பகிர்ந்து கொண்டாங்க. ஸோ நவீன ஒப்பீடு பார்த்தீங்கன்னா குறைந்த அளவில் அதிக ஆதாயம் பெறும் ரீதியான மேலாண்மையை இது சொல்லிக் கொடுக்குது நமக்கு. இதற்கெல்லாம் நபிஸ்லாசம் அல்லாஹ்வின் மீது வைத்த அந்த தவக்குல், இதுதான் மெயின் அவங்களுடைய வெற்றிக்கு காரணம், அவங்களுடைய ஈமான் தான் காரணம். மூன்றாவது ஹந்தக் போர் பாருங்க. பொறியியல் மற்றும் தொழில் ஒருங்கமைப்பு, அது பாரசீக யுத்தியான பள்ளம் தோண்டுவதை நபிஸ்லாஸ்லம் ஏற்றுக்கொண்டாங்க. சஹாபாக்கள் குழுக்களாக பிரிக்கப்பட்டாங்க. கருவிகள், வேலை நேரம், பாதுகாப்பு அனைத்தும் திட்டமிடப்பட்டுச்சு. மன உற்சாகத்துக்கான துவா மற்றும் சூறாக்கள் ஓதப்பட்டன. நவீன ஒப்பீடு பார்த்தீங்கன்னா இதனோடு பொறியியல் திட்டம், குழு மேலாண்மை, உட்பிரிவு வேலை பகிர்வு, இது எல்லாமே வந்து நபிஸ்லாஸ்லம் இந்த அடிப்படைகளை நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ தபூக்குடைய படையெடுப்பு பாருங்க, தூரமாக பிரயாணம், இதற்கான விநியோக மேலாண்மையை நபிஸ்லாஸ்லம் செய்திருக்கிறாங்க. மிக நீண்ட பயணம், 1000 கிலோமீட்டர், அதுவும் வெப்பம், உச்சகட்ட வெயில், உண்ணுவதற்கு போதிய உணவு கிடையாது. ஒவ்வொரு ஒட்டகமும் வந்து 10 பேர் வந்து பகிர்ந்து கொண்டாங்க. உஸ்மான் இப்னு அஃபான் பாருங்க, 100 ஒட்டகம் 1000 தீனார் நன்கொடையாக கொடுத்தாங்க. ஸோ நவீன ஒப்பீடு பார்த்தீங்கன்னா இதனோடு நிதி திரட்டுதல், பெரும் தூர பிரயாணத்துடைய மேலாண்மை, ஆதரவு திரட்டுதல், இதுக்கான அடிப்படைகள் நமக்கு கிடைக்கின்றன சீரால. அடுத்து ஐந்தாவது மஸ்ஜித் நபவியுடைய கட்டிடம். இதில் வந்து மனித வளம் மற்றும் திட்டம் வந்து இதில் நமக்கு கிடைக்குதுங்க. முஹாஜிரூன்கள் மற்றும் அன்சார்கள் அனைவரும் இணைந்து கட்டினாங்க அந்த பள்ளியை. ஸோ வேலை, இடம், கருவிகளை ஒழுங்குபடுத்தப்பட்டது. மஸ்ஜித் பல்வேறு பயன்பாட்டிற்காக அமைக்கப்பட்டது. ஸோ நவீன ஒப்பீடு பார்த்தீங்கன்னா கட்டிட மேலாண்மை, சமூக இடவசதி திட்டம், இது போன்ற அடிப்படைகள் நமக்கு கிடைக்குது. ஆறாவது ஆயுதம் மற்றும் கவச மேலாண்மைகள். ஆயுதங்கள் பெரும்பாலும் கடனாக பெற்றவை. ஸோ அவற்றை சீரமைத்தலும் பாதுகாப்பதும் திட்டமிடப்பட்டது. ஒவ்வொரு போருக்கும் ஆயுதங்கள் பரிசோதித்து தயார் செய்யப்பட்டன. நவீன ஒப்பீடு பார்த்தீங்கன்னா இதனோடு சாதன மேலாண்மை ஆகட்டும், பராமரிப்பு, பகிர்ந்து கொள்ளுதல் ஆகட்டும், இதெல்லாம் நமக்கு பெனிஃபிட்ஸாக கிடைக்கின்றன. ஸோ ஹிஜ்ரா ஆகட்டும், பத்ரு போர், ஹந்தக் போர், தபுக் போர், மஸ்ஜிது கட்டுதல், வெப்பன்ஸ், ஆர்மர் ஹேண்ட்லிங் பண்ணுறதாகட்டும், இது எல்லாத்துலேயும் நீங்கள் பார்க்கணும் லாஜிஸ்டிக்கல் எலமெண்ட்ஸ் இருக்கிறது நபிஸ்லாசம் பயன்படுத்தியிருக்கிறாங்க. சீக்ரெட் ரூட்டு, சப்ளை செயின் ஆகட்டும், transport sharing, water supply, labour division, இந்த குழி தோன்றுறது, அது அடுத்து அதாவது பள்ளம் தோன்றுவது, ஃபண்ட் ரைசிங் ஆகட்டும், லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவலை எப்படி வந்து இது பண்ணணும், work force, tools, site planning ஆகட்டும், இன்வென்ட்ரி ஆகட்டும், இது எல்லாமே பண்ணி கொடுத்துருக்குறாங்க, செய்து கொடுத்துருக்காங்க. இதற்கான அடிப்படைகள் நமக்கு கிடைக்கின்றன. ஸோ மாடர்னாக நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினைகள் என்னென்னா, சீராலிருந்து ஒரு செக்யூர்டான டிரான்ஸ்போர்ட் ஆகட்டும், ரிசோர்ஸ் லிமிட்டட் ஆப்ரேஷன் ஆகட்டும், HR management, engineering logistics, military logistics, crisis supply chain, project management, equipment logistics, இது எல்லாமே நமக்கு அடிப்படைகளாக கிடைக்குது.